நாடாண்ட நாடார் சமுதாய சொந்தங்கள் மற்றும் தமிழின சகோதரர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாடார் சமுதாயத்தின் முடிசூடா மன்னன், நாடார் சமுதாயத்தின் முதல் சட்டமன்ற உறுப்பினர், சுயமரியாதை இயக்கத்தின் முதல் தலைவர், நீதி கட்சியின் முன்னணி தலைவர் என்று பல பெருமைகளுக்கு சொந்தக்காரர். இந்த சமுதாயம் கண்டெடுத்த முத்து பட்டிவீரன்பட்டி ஐயா சௌந்தரபாண்டிய நாடார் பற்றி சில பதிவுகள். அவரை பற்றி பதிவு என்பதை கடந்து அவரை பற்றி சமகாலத்தில் இருந்த தலைவர்கள் அவரை பற்றி என்ன கூறியிருக்கிறார்கள் என்பதை இந்த பதிவின் மூலம் நாம் பார்க்க போகின்றோம். வாருங்கள், பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டிய நாடாரின் சரித்திரத்தை சற்று திருப்பி பார்ப்போம். பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அவர்கள் பாண்டியனாரை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். சவுந்தரபாண்டியனார் நம்பிக்கை நிறைந்த நல்ல நண்பர், பழகுவதற்கான அனைத்து பண்புகளும் உள்ளவர், மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் மறைக்காமல் பேசக்கூடியவர், உள்ளே ஒன்று வச்சு வெளியே ஒன்று பேச தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயா காமராஜர் காங்கிரஸ் கட்சியோட தீவிர விசுவாசி, காங்கிரஸ் கட்சியோட அகில இந்திய தலைவர், காங்கிரஸ் கட்சியோட சித்தாந்தத்தை பின்பற்றியவர். ஆனால் பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டியனார் நீதி கட்சியிலிருந்து சுயமரியாதை இயக்கம், திராவிட இயக்கங்கள் என்று அப்படி வேறுபட்ட சிந்தனைகள் உடையவர். அப்படி இருந்தாலும் எந்த ஒரு மறைவும் இல்லாமல் வெளிப்படையாக பேசக்கூடியவர் பாண்டியனார் அப்படின்னு சொல்கிறாங்க. உழைப்பு என்றாலே உற்சாகமும் ஆகிடுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. உழைத்து உயர வேண்டும் நாடு பாரத நாடு, அரசியல் லாபத்திற்காக மக்களை ஏமாற்றக்கூடாது என்று சொன்னது மட்டுமில்லாமல் சொன்னபடி வாழ்ந்து காட்டியவர் பாண்டியனார் என்று ஐயா காமராஜர் அவர்கள் பாண்டியனாரை பற்றி பதிவு செய்கிறாங்க. பெரியார் என்கின்ற ஈவேரா ராமசாமி நாயக்கர் பாண்டியனாரை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இப்போ பார்ப்போம். சவுந்தரபாண்டியனார் நீதி கட்சி மூலம் பொது வாழ்வில் மக்களுக்கு தெரிய வந்தவர் என்றாலும் 1926ஆம் ஆண்டு முதல் 1944ஆம் ஆண்டு வரை தமிழ்நாட்டில் பட்டி தொட்டி எங்கும் புகுந்து சுயமரியாதை கொடியை பறக்கவிட்டு ஏராளமான மக்கள் சுயமரியாதை உணர்ச்சி உள்ளவர்களாக ஆக்கி ஒரு மாபெரும் மாறுதலை உருவாக்க பாடுபட்டவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாண்டியனுக்கு என்னிடம் ஒரு மதிப்பும் மரியாதையும் பின்பற்றும் தன்மையும் உண்டு. சுயமரியாதை இயக்கத்தின் தலைவராகவும் தலைவனுக்கு தலைவராகவும் தொண்டனுக்கு தொண்டனாகவும் இருந்து தொண்டாற்றி வந்ததுடன் 1930ஆம் ஆண்டு முதல் 1940ஆம் ஆண்டு வரையிலான இவரது அயராத உழைப்பு இன்றைய சுயமரியாதை இயக்கத்திற்கான அசைக்க முடியாத அஸ்திவாரம் ஆணிவேர், தமிழகத்தில் தன்மான வரலாற்று தவிர்க்க முடியாத மைய அங்கம் WPA சவுந்தரபாண்டியனார். உண்மையான உள்ளம், உறுதியான நெஞ்சம், எடுத்த காரியத்தை வெற்றி கொள்ள வேண்டும் என்ற விடாமுயற்சி அவரிடம் நிரம்பி கிடந்தன. சவுந்தரபாண்டியன் இச்சமுதாயத்திற்காற்றிய தன்னலமற்ற தொண்டினை பொதுமக்கள் என்றென்றும் போற்றுவார்கள்.
அவர் நினைவுகள் என்றும் அழிவதில்லை. அவர் என்றும் மக்கள் மனதில் நீங்கா புகழுடன் வாழ்வார் அப்படின்னு பாண்டியனாரை பற்றி பெரியார் என்ற ஈவேரா ராமசாமி அவர்கள் வந்து நிறையா குறிப்புகள் சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு சில குறிப்புகள் இப்போ நம்ம பார்த்தோம். பேரறிஞர் அண்ணா அவர்கள் வந்து பாண்டியனாரை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். கண்டோர் வியக்கும் உடற்கட்டு, கடும் உழைப்புக்கு ஈடு கொடுக்கும் உடல் வலிமையும் இடுக்கண் கண்டு தளரா மனமும் கொண்டவர் WPA Soundarapandian. தாழ்ந்து கிடக்கும் தமிழகத்திற்கு ஆற்றிய தொண்டினை அட்டவணையில் அடங்காது. தமிழகத்துக்கு அவர் செஞ்ச தொண்டினை வந்து அட்டவணை போட்டும் அதை வந்து அடக்க முடியாது. அவளை தொண்டுகள் வந்து அவர் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றொரு மாற்றாருக்கு புயலாகவும், எதிரிக்கு புயலாகவும், நண்பனுக்கு தென்றலாகவும், உழைப்பாளர்களுக்கு உற்ற தோழனாகவும், முடிசூடா மன்னனாக வாழ்ந்தவர் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதை தவிர்த்து பெரிய கட்டுரையை அவர் வந்து பாண்டியனாரை பற்றி வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி சொல்லணும்னா நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். வருங்காலங்கள் அதை பார்ப்போம். அடுத்து வேறு யார் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். மு. கருணாநிதி பாண்டியனாரை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, WPA Soundarapandianar திராவிட இயக்கங்களின் எழுச்சிக்கு வித்திட்டவர் மட்டுமல்ல, பெரியார், அண்ணா போன்றவர்களோடு பணியாற்றியவர். அது மாத்திரமல்ல, நீதி கட்சியின் பெருந்தலைவர்களோடு நின்று பணியாற்றி பாடுபட்டவர். இறுதி காலம் வரை சுத்தமான பகுத்தறிவாளராகவும் பண்பாளராகவும் மக்கள் போற்றும் தலைவராகவும் தன்னுடைய வாழ்க்கையை நேர்த்தியாக நடத்தியவர். தமிழகத்தில் பல பெற்றோர்கள் தன் பெற்ற பிள்ளைகளுக்கு சௌந்தரபாண்டியன் என்று பெயர் வைக்கும் அளவிற்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர் பட்டிவீரன்பட்டி WPA Soundarapandianar என்று கருணாநிதி அவர்கள் வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. இன்னும் நிறையா செஞ்சுருக்காங்க. நம்ம சில பதிவுகளை மட்டும் இப்போ பார்த்துட்ருக்கோம். அடுத்து யார் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். அரசியல் மேதை GD Naidu. தோழர் சௌந்தரபாண்டியன் இந்த தமிழ் சமுதாயத்திற்கு செய்த ஊழியம் எந்த தலைவர்களும் செய்ததை விட சிறந்ததாகும். நீதி கட்சி, சுயமரியாதை இயக்கம் என இரு பெரும் இயக்கங்களை ஒன்றாக்கி அதிலிருந்து உருவாக்கியதுதான் இன்றைய திராவிட இயக்கம். இந்த இயக்கத்தின் அஸ்திவாரம் சௌந்தரபாண்டியனார் அப்படின்னு வந்து GD Naidu அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. முத்தமிழ் காவலர் விஸ்வநாதம் அவர்கள் வந்து பாண்டியனாரை பற்றி ஒரு கவிதை மாதிரி ஒரு பாடல் மாதிரி ஒரு பதிவு செஞ்சுருக்காங்க. அதை இப்போ பார்ப்போம்.
பட்டிவீரன்பட்டி ஒரு வீரனை இழந்தது. மதுரை நகர் கடைசி பாண்டியனை இழந்தது. தமிழ்நாடு தன் செல்வனை இழந்தது. இந்தியா ஒரு அறிஞனை இழந்தது. அறிவு இயக்கம் தன் வழிகாட்டியை இழந்தது. அரசியல்வாதிகள் ஒரு யோகினை இழந்தனர். தோழர்கள் துணைவரை இழந்தனர். பகைவர்களும் நண்பரை இழந்தனர். ஏழைகள் ஆதரவை இழந்தனர். மனைவியார் வாழ்க்கை இழந்தார். யானோ அனைத்தையும் இழந்தேன் அப்படின்னு வந்து கடைசியாக வரிகள் வந்து முடிக்கப்படுது. பாண்டியனாரை பற்றி பல்வேறு தலைவர்கள் பல குறிப்புகள் வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. அதில் சிலவற்றை தான் நம்ம பார்த்துருக்கோம். விரைவில் இன்னும் அடுத்த அடுத்த இதில் வந்து நிறைய நம் வரலாற்றுகளை, நம் சமூகம் சார்ந்த தலைவர்கள் பற்றியும் நம் சமுதாய தலைவர்கள் பற்றியும் வரலாற்று பற்றியும் பதிவுகளை வந்து தொடர்ந்து பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். தூத்துக்குடி vignesh karthick. நன்றி.